Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, Sivakasi யிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கிட்டத்தட்ட மூன்று கிரகங்கள் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதுல நம்ம எல்லாருமே ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நேர்ல நீங்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குற ஒரு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தா அது குரு பகவான். இது வருஷம் வருஷம் குரு பகவான் என்ன பண்ணுவார், ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடந்து போவார். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பகவான் எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு வரப்போறாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதாவது ரிஷப ராசியில இருந்து குரு பகவான் மிதுன ராசிக்குள்ள நுழையிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள கரெக்டாக மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவான் தன்னுடைய பெயர்ச்சி காலத்தை ஆரம்பிக்கிறார். குரு பகவான்னா நமக்கு ஏன் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு? குரு பெயர்ச்சி என்றால் ஏன் நீங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? குரு பகவான் வந்து இயற்கையாகவே அவர் ஒரு சுப கிரகம். அதனால தான் குரு பெயர்ச்சியை பார்த்து நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், ரொம்ப ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்குறோம். குரு பெயர்ச்சியான நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வந்துடும், மிகப்பெரிய முன்னேற்றம் வந்துடும் சொல்லி எதிர்பார்க்குறோம். ஆனால் இந்த குருவானவர் தன்னுடைய ராசியில, அதாவது எந்த ராசியில அமர்றாரோ அந்த ராசிக்காரனுக்கெல்லாம் நன்மை செய்கிறாரா அல்லது அவருடைய பார்வை மூலமாக நன்மை செய்கிறாரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சுபகிரகமான குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாகவே அனைவருக்குமே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறார் என்று எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். குரு பகவானுக்கு மிகவும் பிடிச்ச கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர். அப்போ இந்த குரு பெயர்ச்சி அன்று நீங்கள் அனைவரும் ம மஞ்சள் வஸ்திரம் குரு பகவானுக்கு வாங்கி கொடுக்கலாம். அல்லது வியாழக்கிழமை வியாழக்கிழமை யாரெல்லாம் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுறாங்களோ அவங்க கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவாங்கிறது உண்மை. இப்போ உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய வீட்டில் உள்ள நபர்களாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், யாராச்சும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த ட்ரெஸ் போட்டால் பிடிக்குன்னா என்ன பண்ணுவீங்க? அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி அந்த ஆடையை நீங்கள் கட்டாயமாக போடுவீங்க பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி தான் குரு பகவானுக்கு பிடித்த மஞ்சள் கலரை யாரெல்லாம் வியாழக்கிழமை கரெக்டாக அணிகிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி உண்டு என்பது உறுதியாக சொல்ல முடியுங்க. சரி, ஓகே, இப்போ நான் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுறேங்க. அதுக்கடுத்து குரு பகவானுக்கு பிடிச்ச மாதிரி நான் வேறு என்னென்ன செஞ்சால் இன்னும் கொஞ்சம் எனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கொண்டக்கடலை நம்ம வந்து வியாழக்கிழமை வீட்டில் வந்து கொண்டக்கடலை விற்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பர். கொண்டக்கடலைங்கிறது பார்த்திங்கன்னா தானியத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான தானியம், நம்மளுடைய உடல் ஊட்டச்சத்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தானியம். ஸோ அதை வந்து நீ கரெக்டாக வியாழக்கிழமை கொண்டக்கடலை வச்சு வீட்டில் சாப்பிட்றது அல்லது கொண்டக்கடலை மாலை வந்து கோர்த்து நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு நீங்கள் அணிவது உங்களுடைய வாழ்க்கையில் என்ன எதிர்பார்க்கீங்களோ அது அப்படியே பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதே போல் ரத்தினக்கல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவானுடைய ரத்தினக்கல் என்ன பார்த்தீங்கன்னா புஷ்ப புஷ்பராகம். புஷ்பராகம் ரத்தினக்கல்லை வந்து ஒரிஜினல் புஷ்பராகம் அணியணும். சும்மா அந்த கடையில் விற்கிற ஒரு நூறுரூவா ஐநூறுரூவா ரத்தினக்கல் அணிஞ்சேன் எனக்கு ஏன் மாற்றம் வரல அப்படின்னு சொல்லி யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா நம்ம எது ஒரிஜினலாக இருக்கோ அதுவே நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு ஒரிஜினலான ரிசல்ட்டையும் கொடுக்கும். அதை வந்து டூப்ளிகேட்னா நமக்கு அதே மாதிரி எதிர்மறையான ஆற்றலை கிடச்சிரும். ஸோ அதனால் ஒரிஜினல் புஷ்பராகம் போட்டவர்களுக்கு வாழ்க்கையில் உண்மையிலேயே மகிழ்ச்சியான ஒரு செயல்பாடுகள் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரி, அதுக்கு அடுத்தபடியாக குரு பகவானுடைய ஆதிக்கம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஒரு பலமாக இருக்குன்னு ஆசைப்பட்டால், ஒன்று மாதத்துக்கு ஒரு தடவை யானைகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப ரொம்ப சூப்பர். இல்லை யானை முடி வந்து தங்க மோதிரத்தில் போட்டுக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். யானை முடியை வந்து தங்க மோதிரத்தில் அணிந்தவர்களுக்கு குரு பகவானுடைய முழு ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறத நாங்கள் இயல்பாகவே பார்த்துருக்கோம். ஏன்னா நமக்கு நேரடியாக கஸ்டமர் வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் யானை முடி வந்து தங்க மோதிரத்தை நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம், பூஜை பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க லைஃப்பில் ரொம்ப ரொம்ப குரு ஆதிக்கம் பெற்று ரொம்ப சூப்பரான ரிசல்ட் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியில் நீங்கள் கட்டாயமாக இந்த ஒரு வருஷத்துக்குள்ள மூன்று முறை குரு தன்னுடைய செயல்பாடுகளை மாத்துறாரு பார்த்தீங்களா. இந்த காலகட்டங்களில் எந்த கோயிலுக்கு போனால் ரொம்ப ரொம்ப குருவின் ஆதிக்கம் இன்னும் கொஞ்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது திருச்செந்தூர் முருகன் கோவில் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே இது வந்து பொருந்தும். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வந்து புதன்கிழமை நைட்டு போய் தங்கி அன்று வந்து பள்ளியறை பூஜையை பார்த்துட்டு மறுநாள் காலையில் வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை, அந்த பூஜையை வந்து கரெக்டாக பார்த்தவங்களுக்கு செம வாழ்க்கைங்க. குரு பகவானுடைய அப்படியே ஃபுல் ஆற்றல் நம்மளுடைய திருச்செந்தூரில் இருக்குது. ஸோ அதை போய் வழிபாடு செய்கிறது உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி உண்டு. உங்களுடைய ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போம். தாயுள்ளம் கொண்ட, மற்றவர்கள் மீது அதிக அக்கறையும் பாசமும் கொண்ட நம்மளுடைய கடகராசி அன்பர்களாகிய உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியானது என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது. இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் மற்றும் ஒன்பதாம் பாவக அதிபதி தான் குரு பகவான். குரு பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ராசின்னா என்ன ராசின்னு நினச்சிங்க? உங்கள் ராசி தான். ஏன்னா குரு உங்கள் ராசியில தான் உச்சம் அடைஞ்சிருக்கார். குரு பகவான் என்ன பண்ணுறாரு? உங்கள் ராசியில தான் ஆதிக்கம் அதிகமாக செலுத்துறார். ஏன்னா குருவுக்கு எப்பவுமே வந்து அம்மா மேலே ஒரு பற்று இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கும் உங்களுடைய தாய் மேலே அதிகமான அக்கறையும் பாசமும் இருக்கும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். ஸோ இவ்வளோ அற்புதமான செயல்பாடு கொண்ட குரு பெயர்ச்சியானது உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். கடகராசிக்கு குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாக எத்தனாம் ராசியெல்லாம் பார்க்காரு, எத்தனாம் பாவகத்தை பார்க்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். கடகராசிக்கு குரு பகவான் தன்னுடைய நாலாம் இடமான, கடகராசிக்கு நாலாம் இடம்னா என்னன்னு சொல்லுவோம்? துலாம் ராசியை சொல்லுவோம். அவர் என்ன பண்ணுறாரு? மிதுன ராசியில் அமர்ந்து அஞ்சாம் பார்வை மூலமாக உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்காரு. அப்போ சுகம், சந்தோஷம், மகிழ்ச்சி என்ற செயல்பாடுகளை அள்ளி வழங்க போகிறாரு. குரு பகவான் நாலாம் பார்வை கிடைச்சிருச்சு அப்படின்னா, நாலாம் இடத்தை குரு பகவான் பார்த்துட்டாரு அப்படின்னா அவங்களுக்கு சுகஸ்தானத்துக்கு பஞ்சமே கிடையாது. புதிய வண்டி வாங்கினுவீங்க, புதிய வீடு கட்டுறதுக்கான முயற்சி எடுப்பீங்க. இதில் என்னெல்லாம் முன்னாடி தடை இருந்துச்சோ அந்த தடை இனிமேல் விலகப் போகுது. வீடு கட்ட ரொம்ப நாளாக முயற்சி எடுத்துக்கிட்டு வீடு கட்டுறதுக்கான முயற்சிகளில் பல விதமாக தடைகள் இருக்குது, இல்லை வீட்லேயே தங்க முடியலைங்கிற வருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிற நேயராகிய கடகராசி நேயர்களுக்கு இந்த வருடம் புதிய வீடு மனை கட்டுவதற்கான ஒரு வாய்ப்பு, அதை வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவதற்கான வாய்ப்பெல்லாம் குரு பகவான் கொடுக்க போகிறாரு. புதிய வண்டி வாகனம்லாம் கடகராசிக்காரங்க வாங்க போகிறாங்கும்போது சந்தோஷமாக இருக்குங்க. எங்கள் அம்மாவுக்கு உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப நான் செலவு செஞ்சுட்டே இருக்கேன். அந்த உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு மாற்றம் கிடைக்குமா, அல்லது அம்மா வழி சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்க நிறைய பேர் நம்மகிட்ட கடகராசிக்காரங்க ஆல்ரெடி ஃபோன் மூலமாக கேட்டிருக்கீங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள பிரச்சனை சால்வ் ஆக போகுது. அதை உடல் என்னென்ன சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருந்துச்சோ அந்த பிரச்சனை உங்களுக்கு சால்வ் ஆகி ஒரு மாற்றத்தை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்க போகிறாரு. அதுபோல் அம்மா வழி சொத்துல யாரெல்லாம் பிரச்சனை பண்ணாங்களோ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அந்த பிரச்சனையை விட்டு வெளியே வந்து உங்களுடன் ஒற்றுமையாக கைகோர்த்து உங்களுக்கான தொகையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நம்பிக்கை கொஞ்சம் அதிகரிக்கும். நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையில் இருந்த உங்களுக்கு இனிமே நம்பிக்கை அதிகரிப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக குரு பெயர்ச்சி இருக்க போது. கடன் சுமையில் மாட்டிக்கிட்டு கடன் பிரச்சனை எப்படா நீங்கும், கடன் இல்லாத வாழ்க்கை எங்களுக்கு வந்துருமா, நாங்கள் கடன்லேருந்து மீண்டு வந்துருவோமா அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கடகராசிக்காரங்களுக்கு குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான தனுசு ராசியை பார்ப்பதனால உங்களுக்கு உறுதியாக கடன் பிரச்சனை வெளியே வரப்போகுது. கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, கஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை, உடல் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்குரிய மா ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி மூலமாக நீங்கள் குருவின் பார்வை மூலமாக பெற போகிறீங்க. வேலையில் இடமாற்றத்துக்குரிய முயற்சி பல நாட்களாக எடுத்தும் வேலையில் அந்த இடமாற்றம் கிடைக்க மாட்டேங்கி, எனக்கு வேலையில் இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு எப்போ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு மேலே உங்களுக்கு வேலையில் ஒரு இடமாற்றம் கிடைக்கும். அந்த இடமாற்றம் மூலமாக பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வெறும் இடமாற்றத்தை மட்டும் நான் பார்க்கலங்க, எனக்கு பதவி உயர்வும் வேணும், அப்போ பதவி உயர்வோடு இடமாற்றம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தீங்கன்னா கட்டாயமாக பதவி உயர்வுடன் கூடிய ஒரு வேலையில் இடமாற்றத்துக்குரிய தன்மை கிடைக்க போகுது. வேலைக்கு ரொம்ப நாளாக அலைஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு திரிஞ்சு போதாத காலம், வேலை கிடைக்காட்டி பரவாயில்லன்னு சொல்லி வீட்டில் இருக்கேன், இல்லை சின்ன சின்ன வேலைகளை பார்த்துருக்கேன், என் படிப்புக்கும் என் திறமைக்கு ஏற்ற வேலையை என்னால் பார்க்க முடியவில்லை என்று வருத்தப்படுற கடகராசிக்காரர்களாக இருந்தால் உறுதியாக உங்களுக்கு வேலையில் ஒரு இடமாற்றம் கிடைக்கும். அதே போல் புதிய வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. புதிய வேலை கிடைச்சி அந்த வேலை மூலமாக பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள் என்று பார்க்கிறோம். சுய மரியாதையை அதிகமாக விரும்பும் கடகராசி நேயர்களுக்கு சுய மரியாதை சூப்பராக இருக்க போதுங்க. பல நாட்களாக போராட்டம், கவலை, பிரச்சனை அப்படிலாம் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் அதெல்லாம் நீக்கி ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு சந்தோஷமான சூழ்நிலையும் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. கடும் வேதனைங்க, வேதனை மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி இருக்கேன். இந்த வேதனைக்கு விடை கிடைக்குமா? அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். மனசுக்குள்ளே வேதனையை சொல்ல முடியாத அளவுக்கு வேதனை இருக்குது. இதுக்கு ஒரு விடிவாளம் கிடைக்குமானா உறுதியாக உங்களுக்கு கடும் வேதனையிலிருந்து, கடும் பிரச்சனையிலிருந்து, கடும் போராட்டத்திலிருந்து ஒரு விடிவு காலம் கிடைக்கப் போகிறது. குரு பகவான் உங்களுக்கு திடீர்னு அதிர்ஷ்ட யோகத்தை தரப்போகிறார். கிட்டத்தட்ட நாலாம் இடம், ஆறாம் இடம், உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம், இந்த மூன்று பாவங்களையும் குருவின் பார்வை மூலமாக நீங்கள் கிடைப்பதுனால உங்களுக்கு சுகஸ்தானமும் வலிமை பெறுது, தேவையில்லாத பிரச்சனையும் வெளியே போகுது, பொருளாதார ரீதியான சூழ்நிலையில் உள்ள தடுமாற்றம் விலகி அந்த பொருளாதார ரீதியான சூழ்நிலையில் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் உறுதியாக இந்த குரு பயிற்சியில் பெற போகிறீங்க. ஸோ பணம் இல்லாத வாழ்க்கை என்ற வாழ்க்கையை கடந்து பணம் என்னிடம் அதிகமாக இருக்கிறது, எனக்கு ஏற்றவாறு இருக்கிறது, என்னுடைய தேவைக்கேற்றவாறு இருக்கிறது என்ற வார்த்தைகளை நீங்கள் இந்த வருஷத்தில் மே மாதத்துக்கு மேலே உறுதியாக பயன்படுத்துவீங்க. பல நாட்களாக சிறை தண்டனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில், அதாவது குற்றம் செய்துட்டோ குற்றம் செய்யாமலோ போய் சிறை தண்டனை பெற்றுக்கிட்டு இருக்கேன், எனக்கு சிறை தண்டனையிலிருந்து விடுதலை கிடைக்குமான்னு எதிர்பார்க்குற நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு உறுதியாக நல்ல குணமுள்ள நல்ல செயல்பாடுகள் உங்கள்கிட்ட இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்களை விடுதலையாக்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஜாமீன் கிடைக்கும். விடுதலை ஒரு பக்கம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா ஜாமீனுக்காண்டி தேடிக்கிட்டே இருக்கும், ஜாமீன் கிடைக்கவே மாட்டேங்குது, ஜாமீன் எங்கெங்கே கிடைக்கும்? இந்த வடிவேல் படத்தில் சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையும் மீனை தேடிட்டே ஆனால் ஜாமீன் மட்டும் கிடைக்கலைங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதே மாதிரி அந்த நிலையெல்லாம் நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஜாமீன் கிடைத்து விடுதலையாகி வருவதற்கான வாய்ப்புகள்லாம் சூழ்நிலைகள் கொடுக்க போகிறது. அதே போல் இந்த வாழ்க்கையில் விடுதலை வேணும்னு இல்லைங்க, வாழ்க்கையிலேயே குடும்ப வாழ்க்கையிலேயே ரொம்ப கஷ்டப்படுறோம். அந்த வாழ்க்கையில் விடுதலை கிடைக்குமா? நாங்கள் எந்த குற்றமும் பண்ணலை, ஆனால் குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம், புரியாத வாழ்க்கையே கூடவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த இதில் விடுதலை கிடைக்குமானா புரிதலுடன் ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய தன்மையில் விடுதலை கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. மிதுன ராசிக்கு எந்த அளவுக்கு ஒரு நல்ல விதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெற்றார்களோ அதே போல் குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய வெற்றிகரமான சூழ்நிலையும் கடகராசி நேயர்களுக்கும் அற்புதமாக அள்ளி வழங்கப் போகிறார் என்பதை பார்க்கிறோம்.